ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். இதயங்களை வெல்பவர்களாக இருங்கள். வாழ்க்கையை சார்பற்ற நிலையில் நோக்கும் பொழுது அது மிகவும் அற்புதமாக இருப்பதை நாம் காண்கிறோம். நாம் அதனை ஒரு திரைக்காட்சியை போன்று காண்கின்றோம். ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு விதமான திரைப்படம். ஒரே திரைப்படத்தை மீண்டும் மீண்டும் காண்பதற்கு நாம் விரும்ப மாட்டோம். அது அர்த்தமற்றதாக, சலிப்படை செய்வதாக இருக்கும். வாழ்க்கை அதனுடைய மேடு பள்ளங்கள், வெற்றிகள், கடுமையான மோதல்கள் அற்றதாக இருந்தால் அது பயனுள்ளதாகவே இருக்காது. அதனை மிகவும் தீவிரமாக மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனெனில் பிறகு அது தாங்கவனா துயர் மிகுந்ததாக ஆகிவிடும். நீங்கள் பரம்பொருளின் மாறாத அமைதி குலையாத நிலையை அடைய வேண்டுமெனில் எப்பொழுதும் சம மனநிலை கொண்டவராக இருங்கள். ஓ அர்ஜுனா, நிலையான சம மனநிலை கொண்டவர்களால் இங்கேயே இவ்வுலகத்திலேயே வாழ்க்கையின் சார்பு நிலைகள் வென்றுவிடப்படுகின்றன. அதனால் அவர்கள் பரம்பொருளில் மாசற்ற சமநிலை கொண்ட பரம்பொருளிடமே நிலை பெற்றிருக்கின்றார்கள். பகவத்கீதை அத்தியாயம் ஐந்து ஸ்லோகம் பத்தொன்பது. தனிப்பட்ட விருப்பங்கள் நம்முடைய ஆன்மாக்களின் அமைதியை அரித்து விடுகின்ற அமிலத்தை போன்றது. சில சமயங்களில் அனைத்தும் தங்குதடையின்றி செல்கின்றது. மேலும் இந்த உலகமும் இவ்வுலகத்தில் நமக்கான இடமும் மிகவும் பொருத்தமாக இருக்கிறது என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அனைத்துமே நமக்கு எதிராக நடப்பது போல் தோன்றுகின்ற ஒரு காலமும் வருகிறது. அது நம்மை வலுவடைய செய்வதற்காகவும் நம்முள் மறைந்து கிடக்கும் ஆற்றல்களை வெளிக்கொணரவும் நமக்கு அளிக்கப்பட்ட படிப்பினையே. அதற்கு மாறாக முரண்பட்ட ஆசைகள் சினத்தை விளைவிக்கின்றன. ஆசைகளுக்கு இடையூறு நேரிடும் பொழுது நாம் சினத்தின் பிடியில் சிக்கிக் கொள்கிறோம். மனம் மூடுபனி சூழ்ந்தது போல் மறைக்கப்பட்டு நம் நிலையை மறைந்து பகுத்தறிவை இழந்து விடுகின்றோம். பகுத்தறிவின்றி நாம் செயல்படும் பொழுது தவறுகளும் துன்பமும் பின்தொடர்கின்றன. வாழ்க்கையின் மாற்றங்களிலோ அல்லது அதை தூண்டியவர்களிடத்திலோ நீங்கள் ஒருபோதும் சினத்திற்கு ஆளாகாமல் இருந்தால் உங்களை சுற்றி எது நடந்த போதிலும் உங்கள் பாதையை மிகவும் தெளிவாக நீங்கள் காண முடியும். அதனால்தான் உங்களுடைய அமைதி பிற அனைத்திற்கும் மேல் பாதுகாக்கப்பட வேண்டும். உங்கள் அக அமைதியை தக்க வைப்பதில் உங்களுடைய மகத்தான வெற்றி அடங்கியுள்ளது. வாழ்க்கையில் நீங்கள் எந்த நிலையில் இருந்த போதிலும் உங்கள் அமைதியை இழப்பதில் எந்த காரணமும் இல்லை. அமைதி இல்லை என்றால் உங்களால் தெளிவாக சிந்திக்க இயலாது.
அப்பொழுது நீங்கள் போரில் தோற்றுவிட்டீர்கள். உங்கள் பிரச்சனைகளின் விளைவு எதுவாக இருந்த போதிலும் நீங்கள் ஒருபொழுதும் உங்களுடைய அமைதியை இழக்காவிட்டால் நீங்கள் எப்பொழுதுமே வெற்றியாளராக இருப்பீர்கள். அதுவே வாழ்க்கையை வெற்றி கொள்வதற்கான வழி. நீங்கள் அஞ்சுவதற்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் எதற்காவது பயந்துதான் ஆக வேண்டும் என்றால் அது உங்களுக்கு மட்டும் இருக்கட்டும். ஆனால் நீங்கள் நேர்மையுடனும் இதயபூர்வமான அன்புடனும் எல்லாவற்றையும் செய்தால் நீங்கள் எவரை கண்டும் எதற்காகவும் அஞ்ச வேண்டியதில்லை. நீங்கள் அமைதியின் ஆன்ம களஞ்சியத்தை காண காண குழப்பங்கள் உங்கள் வாழ்க்கையை குறைவாக பாதிக்கும். இறைவனை நேசிக்கும் பக்தன் தனது நிஜ வடிவான ஆன்மத்தில் வாழ்கின்றான். அவர் தனக்காக அல்லாமல் இறைவனுக்காகவே அனைத்தையும் செய்கிறார். அவர் அனைவரையும் நேசிப்பார். ஏனென்றால் அவர் இவ்வுலகத்தை இறைவனின் பிரபஞ்ச காட்சியாகவே காண்கின்றார். சினத்துடனோ அல்லது நான் எனும் அகங்காரத்துடனோ எதையும் கூறவோ அல்லது செய்யவோ ஒருபோதும் அவரை தூண்ட முடியாது. மாறாக அனைவருக்கும் உதவி புரியும் விருப்பத்துடன் மட்டுமே செயல்படுவார். இந்த மனப்பான்மையை தான் நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். அது வாழ்ந்து காட்டப்பட வேண்டும். அது எந்த அளவு பாசாங்கினாலும் வராது. மாறாக இறைவனை ஒவ்வொரு இடத்திலும் காணும் பொழுது மட்டுமே நீங்கள் இறைவனிடத்தில் செலுத்தும் அன்பின் ஒரு பகுதியை கொண்டு ஒவ்வொருவரையும் நேசிக்கும் பொழுது அது வரும். நீங்கள் உங்கள் குடும்பங்களுடன் உணர்கின்ற அதே பிணைப்பை உங்கள் ஒவ்வொருவருடனும் உங்களுக்காக பணியாற்றும் பொழுது நான் உணர்கின்றேன். உங்களுடைய நெருங்கிய சுற்றத்தாருடன் நீங்கள் உணர்வதை போன்றே நான் அனைத்து மனித இனத்திடமும் அதே ஒருமையை உணர்கின்றேன். அந்த உணர்வை ஒருவராலும் விவரிக்க இயலாது. அந்நிலையை எய்தும் பொழுது வாழ்வின் பொருளையும் இனிமையையும் புரிந்து கொள்ள தொடங்குகின்றீர்கள். மனிதர்களை நேசியுங்கள், அவர்களின் குற்றம் குறைகளை அல்ல. நீங்கள் இறைவனை நேசிப்பதன் காரணமாக அனைவரையும் நேசிக்கிறீர்கள் என்றால் அதன் பொருள் அவர்களின் குற்றங்குறைகளையும் நேசிக்க வேண்டும் என்பது அல்ல. இறைவனை நேசித்தல் அவனுடைய நியதிகளில் உங்களை நிலை தடுமாறாமல் இருக்கச் செய்யும். நான் இறைவனுக்காக மட்டுமே பணியாற்றுகின்றேன் என்பதை நிச்சயமாக அறிந்து கொண்ட பொழுது என்னுடைய திட நம்பிக்கைகளில் நான் தவறாக இருக்கக்கூடும் என்ற உணர்வும் பயமும் என்னை விட்டு அகன்றன. நான் தவறாக இருந்தால் திருத்தப்படுவதற்காக யான் எந்த நேரத்திலும் தயாராக இருக்கின்றேன். ஆனால் நான் சரியாக இருக்கும்போது என் திட நம்பிக்கை ஒருபோதும் என்னை விட்டு அகலாது. அது மனோபாவத்திலிருந்து வந்தது அல்ல, மெய்மையிலிருந்து வந்தது. அதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
இறைவனில் உள்ள அசைக்க முடியாத மகிழ்ச்சியே நீங்கள் புரியும் எல்லா செயல்களுக்கும் சரியான அடித்தளம். இறைவனிடமிருந்து அந்த திடமான ஞானத்தை பெற விழையும் ஒருவர் ஒவ்வொருவரின் பாதங்களிலும் தன் தலையை தாழ்த்த முடியுமாறு இருக்க வேண்டும். அதே சமயத்தில் மகிழ்ச்சி மற்றும் இறை நம்பிக்கையில் நிலை பெற்றவராய் இருப்பதனால் விளையும் உண்மையில் உறுதியாக நிற்கவும் தயாராக இருக்க வேண்டும். ஆன்ம ஆலயத்தில் இறைவன் மிக அழகாக முழுமையாக குடிகொண்டுள்ளான். இறைவன் மேல் முழுமையான அன்பு கொண்டிருப்பவர்கள் இறை அன்பினில் மிதந்து கொண்டிருப்பவர்கள். இறைவனின் அற்புத இருப்பை அனைவருள்ளும் காண முடியும். ஆனால் அதே சமயத்தில் அவர்களால் தவறினாலும் அறியாமையினாலும் மூடப்பட்ட கண்களை உடையவர்களின் குருட்டு தன்மையையும் காண முடியும். இறை அன்பன் இவ்வாறு பிறரிடத்தில் உள்ள இருள் மற்றும் ஒளி ஆகிய இரண்டையும் காண்கிறான். உதாரணமாக, அற்புதமான ஆலயம் ஒன்று இருக்கின்றது. விழிகளை திறந்து வைத்திருப்பவர்கள் அழகினை காண்பர். ஆனால் தங்கள் விழிகளை மூடியிருப்பவர்கள் ஆலயத்தை அல்ல, இருளை மட்டுமே காண்பார்கள். எனவேதான் மகான்களால் தமது ஞான ஒளியில் அனைத்து ஆன்ம ஆலயங்களிலும் இறைவனின் மேன்மையான இருப்பை காண முடிகின்றது. ஆனால் அதே ஞான ஒளியினால் அவர்கள் தங்கள் விழிகள் மூடியிருப்பது காரணத்தினால் இருளில் தடுமாறுபவர்களையும் காண்கின்றனர். ஒருபோதும் நான் ஆசானாக இருக்க விரும்பியதில்லை. அந்த நிலையானது ஒருவர் சிறிதளவே அறிந்திருந்த போதிலும் அதிகமாக அறிந்தவர் என்ற மனநிலையை அவருக்கு பெரும்பாலும் அளிப்பதை நான் கவனித்தேன். என்னுடைய குருதேவ சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வரர் என்னிடம், நான் உனக்கு இந்த ஞானத்தை அளித்திருக்காவிட்டால் நீ இதனை பெற்றிருக்க மாட்டாய் என்று உரைத்த பொழுதே நான் என்னுடைய வாழ்வை போதிப்பதற்காக அர்ப்பணித்தேன். இந்த உண்மையை எனது குருதேவர் எனக்கு உபதேசித்த காரணத்தினால் சுயநலமின்றி பிறருக்கு இதனை அளிக்க என் அவர் எனக்கு ஊக்கமூட்டினார். நீங்கள் ஒரு ஆசிரியராக விரும்பினால் நீங்கள் அவசியம் நேர்மையானவராக இருக்க வேண்டும். நீங்கள் கூறுகின்ற எதனையும் அகத்திலிருந்து உணர வேண்டும். நீங்கள் நேரானவராகவும் நேர்மையானவராகவும் இருந்தால் இறைவனின் நியதிகளிலிருந்து விலகுவதற்கு உங்கள் ஆன்மாவை விலை கொடுத்து வசப்படுத்த முடியாது. உங்களால் கருணையற்று இருக்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் அகங்காரத்தினாலும் சினத்தினாலும் செயல்படுவதில்லை. நீங்கள் செய்யும் எதனையும் மனப்பூர்வமாக செய்யுங்கள். அந்த முறையில் நடந்து கொள்ளுங்கள். மேடையிலிருந்து நீங்கள் போதித்துக் கொண்டிருந்தாலும் அல்லது நீங்கள் வாழும் வாழ்க்கை முறையிலும் உங்கள் வாழ்க்கையும் நீங்கள் உதவி புரிய நாடுகின்றவர்களின் வாழ்க்கையும் எவ்வாறு மாறுகின்றன என்பதை பாருங்கள். இந்த கணத்திலிருந்து நேர்மையானவராகவும் உண்மைக்கு அஞ்சாதவராகவும் இருங்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுடைய அகந்தை பேசாமல் இறைவன் உங்கள் வாயிலாக பேசட்டும். மக்களிடம் நீங்கள் தந்திரமாக நடந்து கொள்ள வேண்டியதில்லை. நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும். நீங்கள் நேர்மையாக இருக்கும் பொழுது நேர்மையாக இருக்கும் ஒவ்வொருவரும் உங்களுடன் இணக்கமாக இருப்பார்கள். அவர்களிடமிருந்து உண்மையான உணர்வை நீங்கள் பெறுவீர்கள்.
நீங்கள் பிறரை அடக்குகின்ற அல்லது சினம் கொள்கின்ற மனப்போக்கு இன்றி பிறரை உண்மையான அன்புடன் அணுகும் பொழுது வெகு சிலரே உங்களை தவறாக புரிந்து கொள்வார்கள். உங்களை தவறாக புரிந்து கொள்பவர்களுக்கு இறைவன் உதவட்டும். ஏனெனில் தங்களுடைய சுய செயல்களின் காரணமாக அவர்கள் தங்களையே இக்கட்டான சூழ்நிலையில் இருத்திக் கொள்கின்றனர். அனைவருக்கும் தந்தையான இறைவனை ஒருவர் நேசித்தால் அவருக்கு எவரையாவது பழிதீர்க்கும் எண்ணம் மிகச்சிறிய அளவே இருந்தாலோ அல்லது எவரையாவது தண்டிப்பதற்கு விருப்பம் இருந்தாலோ அவர் கோடிக்கணக்கான மைல்கள் தூரம் இறைவனை விட்டு விலகி சென்று விடுவார். இறைவனை நேசிப்பவர் எவருக்கும் தீங்களிக்கும் எண்ணங்களுக்கு இடமளிக்க துணிய மாட்டார். கண்மூடித்தனமாக எவரையும் ஆதரித்தல் தவறாகும். பிறருடைய தவறான செயலுக்கு ஆதரவு அளிக்காமல் இருப்பது என்பது ஒருவர் பழிவாங்கும் நோக்கத்துடன் பிறரை துன்புறுத்த வேண்டும் என்று பொருள்படாது. தத்துவ ஞானி ஒருவர் கூறுகின்றார், பழி தீர்ப்பதற்கான மிகச்சிறந்த முறை தீங்கு செய்தவரை போல் நடந்து கொள்ளாமல் இருப்பதே. நம்முடைய கருத்திற்கு பிறர் மதிப்பளிக்க வேண்டும் என்று நாம் விரும்புவதை போன்றே நாமும் பிறர் கருத்திற்கு மதிப்பளிக்க வேண்டும். வெறுப்பிற்கு இடமே இல்லை. நாம் அன்புடன் ஒப்புக்கொள்ளாமல் இருக்கவும் அதே போன்றே அன்புடன் ஒப்புக்கொள்ளவும் வேண்டும். இறைவன் முன்பும் உங்களுடைய மனசாட்சியின் முன்பும் உங்களையே எடை போடுங்கள். வாய் சொல்லில் தேர்ச்சி பெற்ற ஆசானாக இருப்பது எளிது. ஆனால் மக்களுடன் வாழ்கின்ற ஓர் ஆசானாக இருப்பதற்கு பேராற்றல் வாய்ந்த வலிமை தேவை. ஒவ்வொருவரும் அவரவர் புரிதலுக்கு தக்கவாறு உங்களை கண்டு மதிப்பிடுகின்றனர். பல வருடங்களுக்கு முன்பு கிழக்கு கரையிலிருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்திற்கு சொற்பொழிவு சுற்றுப்பயணம் செல்லும் பொழுது ஒரு சிறுவன் எங்களுடன் வந்தான். அவன் அனைத்தையும் குறை கூறியபடியே இருந்தான். சொற்பொழிவு நேரத்திற்கு முன்பு நான் என்னுடைய நீண்ட தலைமுடியை சீவுவது வழக்கம். அவன் என்னை எப்பொழுதும் ஆராய்ந்தவாறே இருந்தான். ஆனால் என்னுடைய மன கேமராவை அவன் மேல் செலுத்தியிருந்தேன் என்பதை அவன் அறிந்திருக்கவில்லை. இரண்டு வாரங்கள் கழிந்த பிறகு நான் அவனிடம் கூறினேன், நான் உன்னுடன் உரையாட விரும்புகிறேன். என்னை பற்றி உன்னுடைய கடிதங்களில் நீ என்ன எழுதி கொண்டிருக்கிறாய்? அவன் திடுக்கிட்டவாறு கூறினான், என்னுடைய கடிதங்களை யாரோ பிரித்து பார்க்கின்றார்கள். நான் கூறினேன், அப்படியானால் நீ அதை ஒப்புக்கொள்கிறாய். நீ அவ்வாறு செய்கின்றாய் என்று எனக்கு தெரிந்ததனாலேயே நீ எழுதுவதற்கு ஏதாவது விஷயம் கொடுக்க விரும்பினேன். அதனால் நான் கண்ணாடி முன் நின்று என் தலைமுடியை சீவுவதை மிகைப்படுத்துவதற்காக தனிப்பட்ட முயற்சியை மேற்கொண்டேன். அவன் வெட்கப்பட்டான். இறைவனுக்கு முன்பும் உங்களுடைய சொந்த மனசாட்சியின் முன்பும் நீங்கள் யாராக இருக்கின்றீர்களோ அதுவேதான் நீங்கள். முழு உலகமும் உங்களை தவறாக புரிந்து கொண்டாலும் எதுவும் இழக்கப்படவில்லை. நீங்கள் யாரோ அதுவாகவே இருக்கின்றீர்கள். விமர்சனத்தை பொறுத்து கொள்வது இன்னும் மேம்பட்ட தனி மனிதராக ஆவதற்கான மிக பயனுள்ள வழி. உங்களிடம் உள்ள தவற்றை காண்பதை விட பிறரிடம் குற்றங்குறை காண்பது எளிதானாலும் முதலில் நீங்கள் உங்களை திருத்திக் கொள்வது மிகவும் முக்கியமானது. விமர்சிக்கப்படும் பொழுது என்னுடைய தவறுகள் ஒவ்வொன்றையும் உன்னிப்பாக ஆராய்ந்து பார்க்கும் குணத்தை என்னுடைய குருவிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன். என்னிடத்தில் ஏதேனும் தவறு இருந்தால் அதை நான் திருத்திக் கொள்கிறேன். என்னிடத்தில் எந்த தவறும் இல்லை என்றால் நான் புன்னகை புரிகிறேன். உண்மையின் மீதான திட நம்பிக்கைதான் உங்கள் ஆன்மாவை திருப்தி செய்வதில் மிகவும் முக்கியமான காரணி. ஒரு பொழுதும் அதை கைவிடவோ அல்லது விட்டு கொடுக்கவோ உடன்படாதீர்கள். உயர்ந்தவராகவோ அல்லது ஆதிக்கம் செலுத்துபவராகவோ காட்டிக்கொள்ள அகங்கார விருப்பத்தை வெறுமனை திருப்திப்படுத்துவதற்காக எவராவது விமர்சனம் செய்தால் அல்லது முரண்பட நேர்ந்தால் அது தவறு. அறிவுத்திறம் வாய்ந்தவர்கள் இரக்க மனோபாவத்தை கொண்டிருப்பதால் விரைவில் ஒப்புக்கொள்வதற்கான ஒரு நிலையை அடைய முடியும். என்னுடைய குரு அத்தகைய மலைக்க வைக்கின்ற விவேகம் கொண்டவர். அதனால் மாறுபட்ட கருத்துக்களை பற்றிய விவாதத்தில் அவரை ஈடுபடுத்தி மகிழ்ச்சி அடைவது என் வழக்கம். என்னுடைய புரிதல் தவறாக இருந்தபொழுது அவர் தன் கருத்துக்களில் திடமாக இருந்தார். பின்னர் நான் புரிந்து கொண்டு நான் எங்கே தவறிழைத்தேன் என காண்பேன். உங்கள் குறிக்கோள் தெய்வீக மகாசக்தியினால் வழிநடத்தப்படும் பொழுது உங்களால் வழி தவறவே முடியாது. நீங்கள் பரம்பொருளின் வழிகாட்டும் கரங்களை எப்பொழுதும் காண்பீர்கள். அந்த ஒத்திசைவையே நீங்கள் வாழ்வில் நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அச்சமின்றி நேர்மையுடன் அன்புடன் இருங்கள். நீங்கள் பிறகு உங்களால் முடிந்தவரையில் சிறப்பாக நேர்மையாக செயல் புரிந்தீர்கள் என்று அறிந்து அனைவரையும் உங்களால் நேராக எதிர்கொள்ள முடியும். உங்கள் நேர்மையை எவரிடமாவது நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய செயல்களே உங்களுக்காக பேசட்டும். நீங்கள் பயன் பெற வேண்டும் என்பதற்காக இறைவன் உங்களுக்கு தேவையான அனுபவங்களை உங்களிடம் அனுப்புகிறான். நீங்கள் அந்த படிப்பினைகளை விட்டு விலகி ஓடிவிட்டாலும் கூட பிரிதொரு ஆழத்தில் பிரிதொரு இடத்தில் அவற்றை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். ஒவ்வொரு அனுபவத்திலும் நீங்கள் பாடம் கற்றுக்கொண்டால் அவை உங்களுக்கு ஒரு நல்ல ஆசிரியராக விளங்கும். ஆனால் நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தை மனக்கசப்புடனும் புரிதலின்றியும் தவறாக பயன்படுத்தினால் அது கொடுங்கோலனாக விளங்கும். சரியான மனப்பான்மை கொண்டிருந்தால் வாழ்க்கை மிகவும் எளிமையானது, மிகவும் எளிதானது. தொடரும். ஓம்.